பையா உன் குடும்பம் எப்படி பாரு.
பரம்பரை சீம்ச பரம்பரை சீம்ச பரம்பரை.
ஏண்டா சீம்ட்ட பரம்பரை கவுரி பறந்து போச்சா? வா.
ம்.
இங்க வா.
இப்பொழுது உன்னை ஈன்றெடுத்த தாய் தந்தை யார்? உன்னுடைய நாமதேயம் என்ன கேட்கணும்?
இந்த பிறப்பின் என் பிறப்பின் ரகசியம், இந்த உருவம் எப்படி வந்தது, என்னை படைச்சது யாரு?
இந்த பிறப்பின் ரகசியம், ஒரு பொருளை படைத்தால் பெயர் ஒன்று இருக்கணும்.
ஆமா
உருவம் இருந்தால் அதுக்கு ஒரு உருவம் குலம் இதுக்கு எல்லாத்துக்கும் யார் சாட்சினா அந்த மும்மூர்த்தி தேவர்கள்.
ஆமாடா. யாரு? மும்மூர்த்தி தேவர்கள்.
மும்மூர்த்தி தேவர்கள் இருக்காங்க.
ஓஹோ, பிரம்மா.
படைக்கும் தொழில் செய்யறவன் யாரு? அவனை பிடிச்சா என்ன படைச்சிய என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்னன்னு கேட்கலாம் இல்லையா?
ஆ ஆ சொல்லுவானா?
புறப்படு.
ஜாட்டி பிச்சு பருப்பு
வணக்கம். இந்த தேவேந்திராபுரியில் சீரும் சிறப்போடு பிரம்மதேவன் என்று பெயர் படைத்து சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். அப்படி இருக்க ருக் அதர்மம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேத சாஸ்திரமும் அறுபத்தி நான்கு கலைக்காணமும் படித்து நான் இந்த உல இந்த பூலோகத்தில் ஆண்டு வருகின்றேன். இருக்க என் என் தேவர்கள் காத்திருப்பார்கள். வருகின்றேன்.
அதே அதனுடைய கலையத்தை நிலைக்குடையவன் பிரம்மதேவன்.
அதான் பிரம்மதேவன் கத்தில வந்துட்டோம்.
சத்தியலோகம் வந்திருக்கிறோம்.
உங்களுடைய பிறப்பு அவன் தானே படைச்சிருப்பான்.
ஆமா, அந்த செப்பேட்டில்
அப்ப அவனுக்கு தெரியல யாரு நானு.
ஆ அதானே
இருக்கல்லவா என் தாயாரு தந்தை யாருன்னு பிரபடு.
புறப்படு. என்கிட்ட காட்ட வேணாம்.
டேய், நான் யாரு?
பிறப்பு ரகசியம் தெரிஞ்சுக்கணும்.
யாரு?
என் பேருனா, ஊருனா, நாடுனா, என் பிறப்பு ரகசியம்னா இந்த உருவம் எப்படி வந்தது
உன் பேர் என்ன? ஊர் என்ன? நாடு என்ன? ரகசியம் என்ன?
எப்படி வந்தது?
பாரு.
ஆ
பாரு, பிரம்மதேவன் பாரு.
ஐயா பிரம்மதேவரே,
யார் அது? ஏய், யார் நீங்க?
ஆறா நான் ஆறு இல்லை, நான் ஏரி.
ம், ஏரியா?
யார் நான் கேக்குறீங்க?
ஆமா.
நான் ஒரு வழி போக்க வந்தவங்கள பார்க்க என் மனசுல ஒரு சந்தேகம்.
வழிபோக்கனா? ஆமா. எப்படி?
எங்க குருதேவர் இருக்கின்றார்.
அவரை ஈன்றெடுத்த தாயார் தந்தையார், அவருடைய நாமதேயம் என்ன, அவருடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன என்று நீங்கள் தானே படைக்கும் கடவுளே.
ஆ, நான் படைக்கவில்லையே.
அப்படியா?
ஆமா,
கேட்கிற வழியில கேட்டாதான் நடக்கிற உண்மை நடக்கும்.
நான் கிடைக்கவில்லை, நான் படைக்கவில்லை.
அப்படின்னு இல்லை, அப்படின்னு இல்லை, அப்படியே உட்காரு.
என்னடா என்னடா கேட்டா
குருதேவா
குருதேவா குருதேவா, பெற்ற அவமானம்.
என்ன என்ன அவமானம்?
பெருத்த அவமானம்.
என்னடா அவமானம்?
சென்றேன் அரண்மனை.
செட்டியார் அரண்மனை.
ஐயா பிரம்ம தேவரே, நான்முக தேவரே என்று அழைத்தேன்.
ஐயா பிரம்மதேவரே, பிறகு ஆ
இழந்த ஆணவத்தோட எங்க குருதேவரை நீ தானே படைச்ச, அவருடைய பிறப்பின் ரகசியம் என்ன, அவரோட நாமதேயம் என்ன, அவருடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன அப்படின்னு சொல்லுங்கன்றான்.
ம்
நான் படைக்கல அவனை, வந்த வழியே போ சொல்லுன்ட்டான்.
வந்த பையன் நான் வந்த பையன் போகிறதுக்கு நான் என்ன ஏண்டா நான் என்ன ஒன்றும் தெரியாதவனா நான்?
ஆ அதானே. ம் விடாத, நீ போ, விடாத.
ஆ சரி, அப்படியா? சரி வருவா.
ம் போ, வேகமா போ.
அதே பெருமா சொல்றா சொல்றா.
எனக்கு தெரியவே தெரியாதுடா.
டேய் வாடா இங்க. வாடா வாடா வாடா. தெரியாது தெரியாது வாடா.
அந்த பாய போய் உட்காந்துக்கலாம்.
ஏய் சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
ஏடா முடியாது?
போட
போடாவா? யாருக்கு யாரு போடாடா?
ஐய் ஐய் போடாவா?
போடு போடுறா அவனை.
நாங்க யாரு எப்படி?
ஆ போடு. இது பலாடி ஜன்மத்தை.
பூரா நாளைக்கு வேண்டியதான் வா.
ஐய் அபயம் என்னடா ஐயா
ஆ போடுறா கையில விலக. போடு.
என்ன சிரிப்பு
மேல அடிப்பு சிரிப்பு மூச்சே வரக்கூடாது.
ஆ விடு விடு.
வாய முறா. ஐய் சுத்த முறா.
ஏய் ஏ பையா, யார் அது?
ஐய் வாய முறா சுத்த முறா.
யாரா?
அட கை வெட்ட வேண்டாம்.
பெருமா கோயில் பாந்திரா அது.
என்னடா ஐயா?
ராமர் கோயில் பாந்திரா. போ வந்தாருக்க ராமர் கோயில குரங்கு. போடா.
மன்றம் எல்லாமும் தசமிக்கும் சித்தனேவ தேவர் கொடி அழகா
ஏ பையா, டேய் வட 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 வட.
அதான் அப்படியே அப்படியே
ஈஸ்வரன் ஈஸ்வரா நடுமூர் பக்கத்துல ஈஸ்வரர்.
எங்க இருக்கிறான் ஈஸ்வரன்? நான் அந்த அங்கே அங்கே போறேன்ப்பா, அங்கே போறேன்டா.
நாளைக்கு அடாச்சி
டேய் சரி போகட்டும். இப்போ இந்த கைலாயம் வந்திருக்கான். இந்த கைலாயத்தில் முக்கன் படைத்த பரமனை பார்க்க வேண்டும்.
கைலாயம் வந்துக்கிறான்.
போய் சொல்லு. போடு.
ஆண்டவா ஈசா பரமேசா கைலாய நாயா ஈசா பரமேசா ஓம் ஈசா ஜெகதீசா
எம்மையாலும்
ஓம் ஈசா ஜெகதீசா
எம்மையாலும் பரமேசா.
பாம்பை அணிந்தோனே
புலி தோலை அணிந்த மாலே
புலியோலை கழிந்த மாறி
அந்த பாம்பை அணிந்தோனே
புலி தோலை அணிந்த மாலே
அந்த பிள்ளை நடனமாடும்
பெருங்கங்காதர பொருளே
நடனமாடும் கங்காதர பொருளே.
ஓம் ஈசா ஜெகதீசா
எமையாலும்
ஆண்டவா ஈசா, நான் ஒரு ஏழை மாநிலம் வந்திருக்கிறேன்.
எனக்கு ஒரு அருள் ஒன்று கொடுக்க வேண்டும் ஈசா.
யாது வரம் என்று கேள் பக்தா.
ஈசா, எனது குருநாதர் இருக்கின்றார். அவருக்கு பேர் வைத்தது யார் என்று தெரியவில்லை. அவர் ஈன்றெடுத்த தாய் தந்தை யார் என்று தெரியவில்லை. அவர் உற்றார் உறவினர்கள் பக்கும் பங்காளிகள் யார் என்று தெரியவில்லை. அதனால் நான் மன வேதனை இருக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது அறிவு உண்டா?
மகனே, எனக்கு தெரியாது மகனே,
என்னடா
தேவா,
எனக்கு தெரியாது.
என்னாச்சு?
இந்த மும்மூர்த்தி இல்ல இல்ல இந்த மும்மூர்த்தி தேவெல்லாம் கொழுப்பெடுத்து போய்க்கிறானுவ.
என்ன ஈசனுக்கு அடியா? என்ன சொல்றானுங்க?
ஈஸ்வரங்கிட்ட ஈஸ்வரன் கிட்ட போயிட்டேன்.
ஐயா ஈசா பரமேசா வணங்கன மண்டிட்டு போட்டேன்.
வணங்கனே, மரியாதை கொடுத்து மரியாதை கொடுத்து என்ன சொன்னா?
வணங்கனிட்டு வாழ்த்தினாரு. ஐயா வந்தது என்னடா நோக்கன்னு கேட்டாரு. ஐயா எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அண்ணா.
ஆ ஆ ம்
என்னடா வழின்னு கேட்டாரு. எனது குருநாதர் இருக்கின்றார். அவருக்கு பேர் வைத்து யார் என்று தெரியவில்லை.
ஆ ம்
அவர் பேர் என்று என்ன தெரியவில்லை. அவர் ஈன்றெடுத்த தாய் தந்தை உற்றார் உறவினர் யாரும் தெரியவில்லை.
ஆ
நீங்கள் ஏதாவது வழி சொல்லுங்க ஐயானா எனக்கு தெரியாது, வந்த வழியை பார்த்து போடான்றான்.
ஆ அப்படியா?
ம் கூட போ.
சரி விடு, பாத்துக்கிறேன். இறைவா, மும்மூர்த்தியில் முதல்வனே, முப்புறம் எரித்தவனே, அணுகுண்டு திரு நீலகண்டனே, கங்காதரனே, உமா மகேஸ்வரனே, படியளக்கும் கர்த்தனே, நந்தி வாகனனே, கைலை வாசனே, தில்லை நடராஜனே, அம்பலத்தில் ஆடியவனே, உமா மகேஸ்வரிக்கு சரிவாகனை அளித்தவனே, கங்கை பிறை சூடியவனே, உனது வலது கண்ணோ சூரியன், இடது கண்ணோ சந்திரன், இப்படியெல்லாம் இரண்டாயிரத்து பதினோரு நேற்றிடம் படைத்த முக்கண் படைத்த பரம்பொருளே, அடியே வணக்கம் ஐயனே.
வாழ்க
இறைவா, தங்களுடைய பெருமைகளை எடுத்துரைத்தேன். அது மட்டுமல்லாமல் தங்களிடத்தில் ஒரு வார்த்தை கேட்கலாம் அல்லவா?
தாராளமா கேட்கலாம் பக்தா,
இறைவா, வாங்க இறைவா.
பயப்படாத, பின்ன வா சாமி, பயப்படாத பயப்படாத, ஒன்றும் பயப்படாத, அடிக்கல மாட்டோம்.
இறைவா, தங்களிடத்தில் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்க போகிறேன்.
தாராளமாக கேட்கலாம், கேட்கலாம்
கேட்கலாம் அல்லவா? அதுக்கு தகுந்த பதில் அளிப்பீர்கள் அல்லவா?
கண்டிப்பா.
சரி வராங்க ஐயா கிட்ட இருக்கிற வாங்க கொஞ்சம் கொடு.
ஆண்டவா, நீங்கள் உங்களுடைய திருசூலாயத்தை யாரை வந்து கொடுங்க ஐயனே.
ம் பத்திரமா வச்சு.
நான் பத்திரமா வச்சிருக்கிறேன். காலையில வாங்க போக கொடுத்துறேன்.
ஆ ஆ ஆ இங்கே வாடாங்க. டேய் மாலைகரா கைட்டு மாலைகரா கைட்டு கைட்டு போடா.
கஷ்டம் வந்துடுறேன். கஷ்டம் வந்துடுறேன். ஆண்டவா, உங்களுடைய திருமாலையை எனக்கு
ஆ இறைவா,
சொல்லு மகனே.
ஆண்டவா, இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த தாங்கள் எப்படி தெரியுமா? உன் கழுத்திலே அணிந்திருக்கக்கூடிய ஆதிசேடனுக்கோ இரண்டாயிரம் நேத்திரம், கங்கைக்கோ இரண்டு, சக்திக்கோ இரண்டு, உனக்கோ முக்கன், ஏன் நந்திக்கோ இரண்டு, சந்திரன் சூரியன் வான் வலு என்று சொல்லக்கூடிய இரண்டு. ஆக மொத்தத்தில் இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த தாங்களுக்கு தெரியாது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்க என் பிறப்பின் ரகசியம்.
என்ன ஐயனே, பிறப்பின் ரகசியம் என்ன? நான் யார்? எப்படி பிறந்தேன்? என் பேர் என்ன? என்னுடைய நாமதேயம் என்ன? என் தாயார், தந்தையார், உற்றாரார், உறவினரார், ஏன் என்னை பெற்றவர்கள் உயிரோ உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா? என் பிறப்பின் ரகசியம் என்ன ஐயனே? இந்த உருவம் எப்படி வந்தது?
மகனே, எனக்கு எனக்கு படைக்கத்தான் தெரியும். உன்னோட ரகசியம் எனக்கு தெரியாது மகனே.
படிக்கிறியா படிக்கிறியா?
படைக்க படைக்கத்தான் தெரியும். உன்னோட ரகசியம் எனக்கு தெரியாது.
படியாளுக்கு தெரியும், படியாளுக்கு தான் தெரியும்.
குருதேவா, அவரு படி அளக்குறாராம்.
ஆ ஆஹா சொத்தபடி.
அவர் அளந்தபடி பொத்தபடி அடிக்குது உங்களை பார்த்த உடனே.
ஆ ஆ
உதறு உதறு எடுத்துக்கிச்சு. அவர் தெரியுமா தெரியாது கேள், பட்டுன்னு கேள்.
ஆ
என்ன வார்த்தையில கசா
போகட்டும், இன்னொரு முறையும் கேட்கிறேன். இந்த பிறப்பின் ரகசியம் மட்டும் சொன்னால் போதும்.
எனக்கு தெரியாது மகனே.
தெரியாதான்.
என்னடா பண்ணி வச்சிருந்தது?
குருதேவா,
ஏன்டா நான் பிறந்த? என்னை எவன்டா படைச்சான்?
குருதேவா வாங்க வாங்க.
யா
யாரு படைச்சான்னு தெரியல, கேட்கறவங்க பூரா தெரியலன்றான்.
படைக்கிறவனே சொல்லிட்டான்.
அடி உதவ வச்சாலும் அண்ணன் தம்பி உதவ மாட்டான்.
ஆ
கொடுக்கறத கொடுத்தா நடக்கிறது நடக்கும்.
தானா வரும்.
நம்ம ஏன் எரியறது நிறுத்தினா கொதிக்கிறது நிக்குது.
இருந்தாலும் டேய், அவர் யார்? நம்ம பதினஞ்சு பேருக்கும் அவர் ஒரு ஆசான்டா.
ஆ யாரியா அது? காலையில என்ன ஆசான் என்ன பண்ணிட்டாரியா?
ஆ அப்படி ஆசான் என்ன தெரியுமா?
என்ன பண்றாரியா?
கம்பெனி ஓனர்ரா.
முப்பத்தஞ்சாயிரம் வாங்குறாரு, முப்பத்தஞ்சாயிரம் வாங்குறாரு.
அதே எங்க தாட்டா தர போயிட்டு. ஆ ஆமா.
ஆயிரம் ரூபாய் கூலின்றாங்க எனக்கு. எழுநூறுபா தான் கொடுக்குறாரு. அதுக்கே இரநூறுவா பஸ் பேர் கொடுக்க மாட்டாரு.
ஆ
போட்டா கூகுள் பே பண்றேன், நான் போன் பே பண்றேன்னு சொல்லிட்டு செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாரு.
வாங்கிட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
டேய், உங்களுக்கு பணம் கொடுத்த போதும், கம்பெனி தாக்கிட்ட போதும், மாட்டோம். சரி பாருங்க இருந்தாலும் என் பிறப்பின் ரகசியம் தங்களுக்கு தெரியாதல்லவா?
ஆ விடாத
தெரியாதா?
தெரியாது மகனே, எனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது.
உன் பிறப்பு தெரியாது
பிள்ளைகளுக்கு பரமன் யாரு? அந்த பிரமனை பாரினில் கூறு.
சொல்லு.
மகனே, எனக்கு தெரியாது மகனே. எனக்கு படைக்கத்தான் தெரியும்.
தெரியாதா அப்பா?
உன்னோட பிறப்பு வளர்ப்பு எனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது தெரியாது.
எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாது மகனே.
இப்படி படியாளுங்க படி.
பெரிய படி அளக்குறாராம்.
தெரியாது தெரியாது. அட கைலையில் இது சொந்தம் ஏது? சென்ற காலம் நிற்க வேண்டும் போது.
ஏய் என்ன கையா
சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனே.
தூக்கி தூக்கி சோர்ந்து போனே.
சொந்த தூக்கி தூக்கி சோர்ந்து போனே. உந்தன் கதையை கேட்டு கேட்டு சோகமானே.
சுமையை தாங்கி தாங்கி ஆனே. எழுதாத பாடலும் பாடுவே.
எழுதாத பாடல் ஒன்று உனக்காக பாடுவேன், நான் அழுது வாடுவேன்.
சோர்ந்து போனே.
எழுதாத பாடல் ஒன்று உனக்காக பாடுவேன், நான் அழுது வாடுவேன். இருப்பதா
சோகமானே. பாடலும் உனக்காக பாடுவே, உனக்காக வாழ்வே.
இருப்பதா இறப்பதா இறைவனை கேட்கின்றேன். இருப்பதா இறப்பதா இறைவனை கேட்கின்றேன். சொந்தம் எங்கே போனால் என்ன, உயிரோடு வாடுவேன், உனை எண்ணி பாடுவேன்.
சுமையை தோக்கி தூக்கி சோகமானே.
ஏய், ஏய், தெரியாதா?
சிறப்பு சிறப்பு.
தெரியாதா?
சரி, சரி.
ஏய், ஏடா ஏடா.
வாடங்க.
இரண்டு உலகம் வந்தோம்.
டேய், எவனை கேட்டாலும் தெரியாதுன்றான்.
ஆமா, நான் தெரியலன்ட்டான் தெரியலன்ட்டான்.
அந்த ஈஸ்வரனை கேட்டோம், இந்த பிரம்மதேவனை கேட்டோம், தெரியாதுன்ட்டான். ஏடா, அடுத்து யாரு கேட்டா தெரியும்?
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
அவர் நிரப்பிறவு தான் கேறான்.
நீ பிறந்த காரணத்தை, நீ பிறந்த காரணத்தை முன்னமே தெரிந்திருந்தார்.
யாரு? தெரியுதா?
நீ பிறந்த காரணத்தை முன்னமே தெரிந்திருந்தார்.
தெரியுதா?
நம்மளுக்கு ஊசி போட்டு கலக்கி இருப்பேன்.
குருதேவா.
சரி போகட்டும். அடுத்து வைகுண்டம் தலைவர் பிரமா போடு.
நாராயணா கோவிந்தா கோவிந்தா.